ஜூன் 12ஆம் தேதியன்று அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட Air India Boeing 787 Dreamliner விமானம் விபத்துக்குள்ளானது. லண்டன் நோக்கி சென்ற விமானம் விஜே மருத்துவக் கல்லூரி அருகே குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியது. இதில் விமானத்தில் பயணம் செய்த ஒருவர் மட்டும்தான் பிழைத்திருக்கிறார். தரையில் இருந்த பலரும் கூட உயிரிழந்திருக்கிறார்கள். அகமதாபாத் அரசு மருத்துவமனையில் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை பெற முடியாமல் உறவினர்கள் மிகுந்த வேதனையோடு காத்திருக்கிறார்கள். உடற்கூறு ஆய்வை விரைந்து முடித்து குடும்பத்தினரின் துயரை குறைக்கும் வகையில் 80 மருத்துவர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை 5 குடும்பத்தினரின் DNA மாதிரிகள் மட்டுமே ஒத்துப்போயிருப்பதால் உடல்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் தமனா பார்மர் அங்கே தற்போது DNA மாதிரிகளை சேகரிக்கும் பணிகளை செய்து வருகிறார். அவர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், பலரின் உடல்கள் மொத்தமாக கருகிவிட்டது. முடி கூட இல்லை, தசைகள் இல்லை, அடையாளம் காண முடியாத ரத்தம் ஒரு சொட்டு கூட இருக்காது. இது போன்ற தீ விபத்து ஏற்படும் போது செயற்கை மூட்டுகள் உருகுவதில்லை. ஆனாலும் அதை வைத்து DNA எடுக்க முடியாது. எலும்புகள் உருகுவதில்லை. ஆனால் இங்கே எலும்புகளை வைத்து DNA எடுக்க முடியாத அளவிற்கு உருகி உள்ளது. பற்கள் உருகுவதில்லை. மென்மையான திசுக்கள் எரிந்து சாம்பலானாலும் அவை அப்படியேதான் இருக்கும். அதை வைத்து தான் DNA-வை எடுத்து வருகிறோம். ஏர் இந்தியா 171 விமான விபத்தில் பலியான 241 பேரின் உடல்களிலிருந்தும் DNA மாதிரிகளை சேகரிக்க பல் மருத்துவர்கள் தேவை என்று வாட்ஸ்அப் குழுவில் வந்த மெசேஜ் காரணமாக நான் இந்த வேலையில் இறங்கினேன். இந்த விபத்து எந்த அளவிற்கு மோசமானது என்றால் இறந்தவர்களின் ரத்தம் சூடாக இருக்கிறது. அதை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. நான் போனது கிட்டத்தட்ட 24 மணி நேரம் கழித்துத்தான். அப்போது கூட ரத்தம் சூடாக இருந்தது. குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் தனி உதவியாளர் ஒரு டிஜிட்டல் பல் ரேடியோகிராஃபை எடுத்து வந்தார். ரூபானி அந்த விமானத்தில் பயணம் செய்துள்ளார். அவரது உடலை செயற்கை பற்கள் மூலம் அடையாளம் கண்டனர். மேலும் சில செயற்கை பற்கள் அடையாளங்காட்டிகளாக இருந்தன. ஒரு பெண்மணிக்கு உலோக செயற்கை பல் இருந்தது. இன்னொருவருக்கு உலோகத்துடன் கலந்த பீங்கான் செயற்கை பல் இருந்தது. இதனால் அவர்களை எளிதாக கண்டுபிடிக்க முடிந்தது. குழந்தைகள் நிறைய பேர் இருந்தனர். அவர்களின் வாயிலிருந்த பால் பற்களை வைத்து வயது கணக்கிடப்பட்டது. ஒரு குழந்தைக்கு 4 வயது இருக்கும். அனைத்தும் உதிர்ந்து போகும் கடைவாய் பற்களும் முளைத்திருந்தன. இந்த வயதில் குழந்தைகளுக்கு முதல் செட் கடைவாய் பற்கள் முழுமையாக வளர்ந்திருக்கும் என கூறியிருக்கிறார். இவ்வாறு வைத்து தான் குழந்தைகளை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். தாடை பகுதியை வெட்டி பற்களை எடுத்து அறுவை சிகிச்சை கருவிகளை மருத்துவர்கள் பயன்படுத்தித்தான் பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரின் வாயிலிருந்தும் ஒரு கடைவாய் பல்லை எடுத்து ஆய்வு செய்கின்றனர். கடைவாய் பற்கள் DNA பகுப்பாய்விற்கு நம்பகமான ஆதாரமாக கருதப்படுகிறது. சிலரை மட்டும் அடையாளம் காண்பது எளிதாக இருந்தது.
நகைகள் இருந்தன. ஆடைகளின் நிறத்தை வைத்து கூட கண்டுபிடிக்க முடிந்தது. ஆனால் பலருக்கு நகை வெப்பத்தில் உருகி உடலோடு ஒட்டியிருந்ததால் அதை வெட்டி எடுக்க வேண்டியதாகிவிட்டது என மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
Subscribe to Oneindia and never miss an update.